ராமர் கோயிலை மோடி திறந்து வைத்திருக்கிறார். பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவுல இந்த விவகாரம் அரசியல் ரீதியா கை கொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
ஹிந்தி பேசுகிற இடங்கள்ல கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கும், செல்வாக்கு இருக்கும். அந்த ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்கள் சேனல்லையே சொன்னேன். வைணவர்களுக்கான கோயிலை கட்டியதன் மூலமாக சைவர்களை எதிர்த்துக்கிட்டார், சங்கராச்சாரியர்களை எதிர்த்துக்கிட்டார், சைவர்களை எதிர்த்துக்கிட்டார். ஒரு இஸ்லாமிய மத வழிபாட்டு தலத்தை இடிச்சதுனால இஸ்லாமியர்களை எதிர்த்துக்கிட்டாரு. பட்டியலினத்தை சேர்ந்தவர்களையும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் அங்கே அந்த இதுக்கே கூப்பிடாம ஒதுக்குனதுனால பட்டியலினத்து மக்களை ஏற்றுக்கிட்டாரு. இந்து மதத்திலே கூட எதிர்ப்பு, பெண்களை யாரையுமே அங்கே அலோவ் பண்ணாதனால பெண் இனத்தையே கேவலப்படுத்துறதுனால பெண்களுடைய வாக்குகளை இழந்திருக்காரு. மணிப்பூர்ல சர்ச்செல்லாம் இடிச்சதுனால கிறிஸ்தவர்களை பகைச்சிக்கிட்டாங்க, இஸ்லாமியர்களை ஏற்கனவே பகைச்சிக்கிட்டாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களை ஏற்கனவே ஒழிச்சு கட்டிவிட்டாங்க. யார் இருக்கிறா அவங்களுக்கு? மத ரீதியாக எடுங்க, இது இந்துத்துவாவிலேயே உங்களுக்கு பெண்களை ஏற்றுக்கிட்டாச்சு, பட்டியலினத்தை ஏற்றுக்கிட்டாச்சு, ரெண்டு பேரை விட்டாச்சு, சைவர்களை ஏற்றுக்கிட்டீங்க. இந்துத்துவாவிலேயே 3 போயிடுச்சு இல்லை, யார் இருக்கா பாக்கி? 30% கூட தேராது இந்த ராமர் கோயில்னால. ராமர் கோயிலையும் சீதையை ஓதவங்க கட்டிக்கிட்டீங்க. அந்த சீதாராமன் பேர் வச்சவங்களாம் காணாம போயிடுவாங்க, அவங்க கதி இல்லை என்ன. பாலராமன் வச்சுவிட்டீங்க. அந்த கோயிலுக்கு ராமன் இருக்கானா இல்லையாங்கிறதே தெரியல. அந்த அளவுக்கு அந்த கோயில் வந்து ஒரு ஒரு பாதி பாதி கட்டியிருக்கீங்க, பாதி விட்டுட்டீங்க, குட்டிச்சோரா நிற்கிது. இவ்வளவு தவறுகள் இருக்குதுங்க. எலெக்ஷன் நெருங்க நெருங்க இதெல்லாம் வந்து அவங்களும் பேசுவாங்கல்ல. எதிர்கட்சி வாய முடியல இருப்பாங்க, அவங்களும் பேசுவாங்க. எதிர்கட்சி கூட்டணி உடஞ்சி இதெல்லாம் வருங்கிறதுக்காக அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது எதாவது ஆச்சுனாலுடைய பாஜக வெற்றி பெறணும்னாக்கா ஒரே ஒரு சப்போர்ட் தான், தேர்தல் ஆணையமும் வாக்கு இயந்திரமும் தான் அவங்களை காப்பாற்றக்கூடிய ரெண்டே விஷயங்கள் அதுதான். அது இல்லைன்னா மக்கள் மத்தியில் அவங்க இல்லை, கிடையவே கிடையாது.
அங்க ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு அழைப்புதல் கொடுத்திருக்காங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. ஆனா அவர் அங்க போகாம இங்க ஐயா வைகுண்ட
எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருந்தாக்க அவங்க போகாமல் இருந்திருக்க மாட்டாங்க. முந்தைய ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே போயிட்டு அது சும்மா நீங்கள் யாருக்கா வாங்கின அந்த இன்விடேஷன் எடுத்து ஃபோட்டோ போட்டுக்கிட்டு இருந்திருப்பார்.
சார் போட்டாலாம் வந்துட்டு சார்.
அப்படி கொடுக்குறவங்க வந்து நேரில் கொடுத்துருப்பாங்கல்ல, ஒரு கட்சி தலைவர் கூட்டணிக்கு கொடுத்துருப்பாங்கல்ல. கூப்பிடலைங்க இவங்களை யாருமே கூப்பிட, அண்ணாமலையவே கூப்பிடல, அப்புறம் இவர் எங்கே இங்கே கூப்பிட்டுருக்க போறாங்க?
ம்.
நிர்மலா சீதாராமனே வரவேணாட்டாங்கல்ல பெண்ணுங்கிறதுனால. பாவம் மாமி இங்கே உட்காந்துட்டு இருந்தது. பெண்கள் இழிபிறவிகளுங்க சனாதனத்து பிரகாரம். அதனாலதான் அந்த முர்முவும் கூப்பிடல, பெண்களையும் கூப்பிடல. ஒரு பெண் வரலீங்களே ராமர் கோயில் திறப்போடால, ஒரு பெண் இல்லைங்க. அதான் மம்தா பானர்ஜி சொன்னாங்க, எங்கேயா பெண்கள்?
ம். ம்.
பெண் இனத்தையே ஓரம் கட்டிட்டாங்க.
எவ்வளவு பண்ணிட்டு ராமர்னால நான் ஜெயிச்சேன்னாக்கா யார் நம்ப சொல்லுங்க.
ம். ம்.
நீங்க ஏதாவது சப்ப கட்டி ஏதாவது ட்ரை பண்ணா தான்
எம்ஜிஆர் ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா ஸ்டாண்ட கையில் எடுத்திருந்தார் அப்போல்லாம். ஸோ இந்த ராமர் கோயிலெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கிற சில இந்துத்துவ வாக்குகள்லாம் பாஜக பக்கம் போக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி பாக்குறீங்க?
போகட்டுமே,
அப்படி போகுமா திராவிட?
போகட்டுமே. நீங்க தான் சொல்றீங்களா போகணும்னு நினைக்கிறேன், போகட்டுமே, யார் வேணாங்க,
இல்ல, சமீபத்துல மோடி எம்ஜிஆர் ரொம்ப புகழறாரு, அண்ணாமலையும் எம்ஜிஆர் புகழறாரு.
வேற வழி இல்லைங்க. எங்க விஜயகாந்திக்கு போகிறதுக்கிட்டு இருக்காங்க, எம்ஜிஆர்னு விடுவாங்களா? இன்னைக்கு அவங்களுக்கு நான் தான் சொல்றேனே, தமிழ்நாடுனாக்கா சினிமாக்காரங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொன்னதை பிடிச்சிக்கிட்டு சொல்ல முடியாது. இன்னைக்கு பவதாரணி மரணத்துக்கு அவங்க வந்தாலும் வருவாங்க, மோடியா வந்தாலும் வருவார், சொல்ல முடியாது. ஓட்டு கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு வந்தாலும் வருவார். சினிமாக்காரன்னா நம்ம ஓட்டு போட்டுருவோம் இன்னும் அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. எம்ஜிஆரை தவிர வேற எந்த சினிமாக்காரன் ஜெயிச்சாங்கிற இதையும் அவங்க பார்க்க தயாரா இல்லை. அதை விடவே தான் இல்லை, நமிதா போன்ற ஆட்கள்லாம் காலாவதியான கிழவிகளை எல்லாம் தூக்கிட்டு வந்து கட்சிக்குள்ளார வச்சது காரணம் அதுதான். இன்னும் அவங்க பாஜக தலைமையை நினைச்சுக்கிட்டு இருக்கிறது சினிமானா தமிழ்நாடு ஓட்டு போட்டுருவாங்க. ஒரு என்டி ராமர், ஒரு எம்ஜிஆர், அவ்வளோதான். ஜெயலலிதா சினிமாக்காரியா வரல, சினிமா விட்டு வெளியே போய் நடிகையா இருந்து காலாவதி ஆனதுக்கு பிறகு அவங்க அரசியலுக்கு வந்த பிறகு தான் அவங்க அந்த ஆட்சிக்கு, அது எம்ஜிஆர் உள்ள உட்கார வச்சுட்டு போனதுனால தான் வந்தாங்க. அவங்களா தப்பிச்சது ஒண்ணு கிடையாது, அவங்களே தோக்கடிச்சாங்க.
எங்களோட எம்ஜிஆர் விசுவாசிகள்லாம் பாஜக பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கான்னு கேட்க இல்ல நீங்க ஏன்னா அந்த காலத்துல ராஜராஜ சோழனுக்கு ஏதோ கும்பாபிஷேகம் நடந்ததெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் எடுத்து வச்சு இந்துக்களுக்கு அப்படிலாம் செஞ்சார் எம்ஜிஆர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நீங்க தான் சொல்லணும். ராஜராஜ சோழனுக்கு அவர் என்ன பண்ணாரு? ராஜராஜ சோழன் கோயிலுக்கு இந்திரா காந்தி போகும்போது அவர் பின்னாடி நடந்து போகும்போது அவருக்கு தலை கிருகிருப்பு வந்து மயக்கப்பட்டு விழுந்தார். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, ராஜராஜ சோழன் கோயிலுக்கு போறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆபத்து இருக்கும் அப்படின்னாங்க. அங்கே போயிட்டு வந்த பிறகுதான் இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். இவர் வந்து மருத்துவமனைக்கு போய் படுத்தார். அந்த மாதிரி ஒரு சாபம் இருக்கிற கோயில். எம்ஜிஆருடைய பக்திக்கு ஒரு அடையாளம் வந்து அவங்க ஊரை சேர்ந்த கொல்லூர் மூகாம்பிகைக்கு தங்கத்தில் செஞ்ச கத்தியை கொடுத்தார். அந்த வகையில் அவர் வந்து பக்திமான் காட்டிக்கிட்டார், அவ்வளோதான். லதா வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக கட்சி விட்டு விளக்குற மாதிரி ஒரு சீன் காட்ட வேண்டி வந்தது. அவர் வந்து பக்தி படங்களில் நடிப்பதால் கட்சியிலிருந்து விலக்கப்படுகிறார், தற்காலிகமாக தள்ளி வைக்கப்படுகிறார். இதான் பகுத்தறிவாதியா காட்டுறாரா? அப்ப கேட்டாங்க, மூகாம்பிகை வாழ் கொடுத்தியா, அப்போ உன்ன என்ன பண்றதுன்னு கேட்டாங்க. வாய் திறக்கல. உங்களை பண்ற ஊடகங்களை அவரை காப்பாற்றி தாங்க கொண்டு வந்தீங்க. எந்த பிரச்சனையை அவர் தீர்த்து வச்சார், எந்த பிரச்சனைக்கு அவர் பதில் சொல்லி தப்பிச்சிருக்காரு? எம்ஜிஆர் வந்து திராவிட இயக்கங்கள் வெற்றி பெறுதுங்கிறதுக்காக வந்தவருடைய கொள்கையின் அடிப்படையில் வந்தவர் அல்ல.
ம்.
ஆனால் பல விஷயங்கள் செஞ்சிருக்கார். தமிழுக்கு நிறைய செஞ்சிருக்கார்.
ம்.
தமிழை எழுத்து சீர்திருத்தம், பெரியாருடைய எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது அவர் தான். இந்த ஈரோடுக்கு வந்து பெரியார் மாவட்டம் பேர் வச்சது அவர் தான் வச்சார்.
ம்.
அது மாதிரி சிலதெல்லாம் பண்ணார்.
ம்.
தமிழுக்கு தமிழ்ல கையெழுத்து போடணுன்னார். அரசாங்க கோப்புகள்ல தமிழ்ல கையெழுத்து போடணுங்கிற சட்டத்தை கொண்டு வந்து அவர் தான்.
ம்.
இதெல்லாம் அவர் பண்ணி
நேற்று பத்திரிகையாளர்கள்லாம் அண்ணாமலை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணாங்க வள்ளுவர் கோட்டம். என்ன காரணம்னா, சமீபத்துல நியூஸ் 18 ஆசிரியர் கார்த்திக் செல்வன் வந்து உதயநிதி ஸ்டாலினை இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் பேசி வச்சு கேட்ட மாதிரி அண்ணாமலை விமர்சிக்கிறார். பார்த்து பல்லு படாம அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி விமர்சிக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
தெரியாது. அண்ணாமலை வந்து அவர் ஏங்க உங்களை வந்து ஒண்டி கொண்டி வர்றியா அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்பவே வாய் மூடிட்டு தானே இருந்தீங்க. இப்ப என்னத்துக்கு சண்டைக்கு போறீங்க? யார் யா நீ, வா ரூமுக்கு வா, வா ரூமுக்கு வா அப்படின்னாரு. அன்னைக்கு ஒரு வாயை திறக்கல. இன்னைக்கு என்னத்துக்கு இவ்வளோ பெருசா பொங்குறீங்க? அண்ணாமலை உங்களை ஓச்சா கூட நீ வாங்கிக்கிறதுக்கு தயாரா இருக்கவங்க தான் நீங்க. என்னத்துக்கு இப்போ பொங்குறீங்க எனக்கு கூட புரியலையே.
எதிர்த்து தானே சார் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
இப்ப இவ்வளவு நாள் அன்னைக்கு சொன்னாரு தனியா வான்னு ஒருத்தரை கூப்பிட்டாரு. அன்னைக்கே நீங்க பொங்கல, என்ன அறிக்கை விட்டீங்க?
அன்னைக்கே கண்டிச்சு அறிக்கையெல்லாம் விட்டாங்க. ம்.
அண்ணாமலைன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு, அதை அட்வான்டேஜ் எடுத்தாரு.
ம்.
இந்த லெவலுக்கு போயிட்டாரு, பல்லுபடாம பேசுகிற அளவுக்கு போயிட்டாரு. எனக்கு அது முதல்ல அர்த்தம் தெரியல, அப்புறம் தான் சொன்னாங்க அதுக்கு அர்த்தம் என்னன்னு.
ம். ம்.
அவ்வளோ கேவலமா பேசியிருக்காரு அவர். இல்லை இதே எப்படி தாங்க ப்ளூ ஃபில்ம் எடுத்து விடுற ஆளுங்க, அவர்கிட்ட எப்படி நீங்க நாகரிகத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதை எதிர்பார்த்திருந்தா உங்க தப்பு.
ம்.
ப்ளூ ஃபில்ம் அரசியலை கொண்டு வந்தவர் அவர் தான். வார் ரூம்னு வச்சுக்கிட்டு ஆடியோ டேப்பு வீடியோ டேப்பு எல்லாத்தையும் எடுத்து விட்ட அரசியலை கொண்டு வந்து, வேறு பெட்ரோல் வெடிகுண்டு அரசியலை கொண்டு வந்து எல்லாமே அவர் தானே. அரசியல் ரீதியாக அவர் வந்தார். அவர்கிட்ட போய் இப்படி பேசிட்டாருன்னு சொன்னா அவர் அப்படித்தான் பேசுவார். அவருடைய பண்பாடு, அவர் வளர்ந்த விதம் எல்லாம் அப்படித்தான். அதை போய் நீங்க எதுக்குறதா என்ன அர்த்தம் இருக்குது?
ம். ம்.
ஒரு நாகரிகமா வளர்ந்து வர்றாருந்தாக்கா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டார். அவருடைய அரசியலே அவர் வந்தப்புறம் தான் கேவலமான அரசியலே தமிழ்நாட்டுக்கு வந்தது. அது வரலும் ஒரு நடிகையோட சேர்த்து பேசுனதுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இதெல்லாம் நடந்த அளவுக்கு நம்ம வந்து நாகரிகமா இருந்த ஒரு அரசியல், தமிழ்நாட்டு அரசியலை மூணாம் தரத்துக்கு கொண்டு போய் விட்டு ப்ளூ ஃபில்ம் வரலும் கொண்டு போய் விட்டவர் அவர் தான். அவர்கிட்ட போய் நீங்க நாகரிகத்தை எதிர்பார்த்தா என்ன அர்த்தம்? அவர் அப்படித்தான் இருப்பார். அது உங்க தப்பு. அவர்கிட்ட எதிர்பார்த்து திருடனை பார்த்து ராஜ விடி விடினாக்க எப்படி விழிப்பான்? திருட்டு மொழி தான் அவர். அதுதான் அவர்.
ம்.
அவர்கிட்ட போய் நீங்க வந்து எப்படி என்ன பேசிவிட்டான்னு போராடுறீங்கன்னா எனக்கு அர்த்தம் புரியல. அவர் நாகரிகமா பேசியிருந்தா தான் ஆச்சரியமா இருக்கும்.
ஆளுநர் RN Ravi அவர்கள் சமீபத்துல ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அர்ச்சகர் கண்ணுல தான் ஒரு கண்ணுக்கு புலப்படாத பயம் தெரியுது அப்படின்றாரு.
ஆமா, உண்மைதான். உலகம் முழுவதிலும் பரவி இருக்கிற இஸ்லாம் மதத்தினுடைய ஒரு நம்பிக்கை வழிபாட்டு தலத்தை இடிச்சுவிட்டு ஒரு கோயிலை கட்டியிருக்கானே, அந்த பாவம் போல நம்ம பாரு அர்ச்சகர்கள் மேல வந்துருச்சுன்னா என்ன ஆகுங்கிற பயத்துல அவர் இப்படி பார்த்துருக்காரு. இப்படி ஒரு பாவம் பண்ணியிருக்கீங்களேடா, இந்த பாவமெல்லாம் எங்களை தானடா வந்து சேரும் அப்படின்னு சொல்லி இந்த கவர்னர்கிட்ட கேட்குறாங்க, இப்படி பண்ணிவிட்டு வந்து நிற்கிறியே, நீ பண்ண பாவமெல்லாம் எங்க மேலதானே வந்து சேரும். அதை பார்த்துருக்காரு. பரவாயில்ல, ரவி அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு, நம்ம பண்ண பாவம் எவ்வளவு பெருசு. அதனாலதான் மோடி போய் அந்த பாபர் மஸ்ஜித்தை இடிச்ச அந்த பாவத்தை தீர்க்கறதுக்காக தான் ராமேஸ்வரத்துல போய் சிவபெருமானுடைய பக்தனான ராவணனை கொன்னதுக்கு சிவபெருமான்கிட்ட மன்னிப்பு கேட்ட இடம் தானே ராமேஸ்வரம்.
நான் பண்ணது தப்பு, உன்னுடைய பக்தனை கொன்னது தப்பு, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி ராமன் வழிபட்ட இடம் தான் ராமேஸ்வரம். ராமனால் வணங்கப்பட்ட ஈஸ்வரன் அதுதான் ராமேஸ்வரம். ஒரு மசூதியை இடிச்சிட்டு பண்ண தப்ப அந்த பாவத்தை தீர்த்துக்கிறதுக்கு தான் அவர் ராமேஸ்வரம் போய் கும்பிட்டாரு. அந்த அளவுக்கு அவங்களுக்கே தெரியுது நம்ம பண்ணது தப்புன்னு தெரியுது. இன்னைக்கு அந்த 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 பாவம் வந்து அன்னைக்கு இருக்கிற நீ இவங்க திறந்து வச்சுக்கிற ராமர் கோயிலில் அந்த பாவம் தான் இருக்கும். அங்கே போய் கும்பிட்டீங்கன்னா அந்த பாவம் சிசுஹத்தின்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி சிவஹத்தி பிரம்மஹத்தின்னுவாங்க. அந்த மாதிரி சிவஹத்தி இஸ்லாம் ஹத்தி அத்தனையும் சேரும் அந்த ராமர் கோயிலில் போய் சேர்ந்தீங்க கும்பிட்டீங்கன்னா. போய் கோயிலுக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும். இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா சாபம் தான் கிடைக்கும். போயிட்டு வா, கும்பிட்டு வா.
சார், சமீப காலமா பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே அரசியல் அதிகமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு ராமர் கோயிலுக்கு அழைப்பு வரலீங்க. 1000 டான்ஸ் ஆடிச்சு. பெண்ணுங்கிறவ சனாதனத்து பிரகாரம் இழிபிறவி நீக்கம் இங்கெல்லாம் வரக்கூடாதுட்டாங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு கதக்கெல்லாம் கந்தலாகி போச்சுன்னு. இனிமே அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்களாங்கிறதே சந்தேகம். வேற எங்க போறது? சுத்திட்டு இருக்கீங்க, சுத்திட்டு எங்கேயாவது ஏதாவது பொழப்பு போடணுமான்னு பார்த்துக்கிட்டு இருக்குது.
ம்.
வேற என்ன பண்ண? ஏறத்தாழ ராமர் கோயில் வந்து பல விஷயங்கள் நடந்து போச்சுங்க. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடம் கிடையாது, பட்டியலத்துக்கு இடம் கிடையாது, பெண்களுக்கு இடம் கிடையாதுங்கிறது இஸ்லாமியர் இவ்வளவும் பண்ணி பாஜக தீர்மானமாக சொல்லிடுச்சு.
ம்.
இவ்வளவு விஷயங்கள் அந்த ஒரு கோயில் மூலமா அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நிர்மலா சீதாராமன் என்ன பண்ண முடியும்?
ம்.
அவ்வளவுதான்.
இந்தியா கூட்டணி வலுவாகிட்டே வருது அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல திடீர்னு மம்தா பானர்ஜி நான் மேற்கு வங்கத்துல தனியா நிக்க போறேன்ட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் நாங்க பஞ்சாப்ல தனியா நிக்க போறோம் அப்படின்ட்டாரு. எப்படி பாக்குறீங்க?
கூட்டணின்னு வந்தாக்க பிளவுகள் வரத்தான் செய்யும். அதுக்கு தேர்தல் நெருங்கும்போது தான் தெரியும் என்ன எப்படி இருக்குது பார்த்து. இன்னும் இதுக்கப்புறம் தொகுதி பங்கீடு வரும்போது இன்னும் கூட ஒரு பெரிய ஃபைட் வரும். ஒரு ஃபைட்டே இல்லைனாக்கா அந்த கட்சியில் பதவி கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஒரு சீட்டுக்கு 10 பேர் அடி போடுறாங்கன்னா அந்த சீட்டு அந்த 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 பதவி வந்து அவ்வளோ முக்கியமான பதவின்னு அர்த்தம். அந்த பதவிக்கு போட்டாங்க போட்டுங்க அப்படின்னாக்கா அந்த பதவி ஒன்றுமே லாய்க்கு இல்லாத பதவின்னு அர்த்தம். கூட்டணியில குழப்பம் வருதுன்னா என்ன அர்த்தம்? அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குது, எனக்கு தான் அதிக இடம் வேணும்னு கேட்குற அளவுக்கு போட்டி இருக்குது. அதுவே அந்த கூட்டணியுடைய வலிமைக்கு அர்த்தம் புரியுது இல்லை உங்களுக்கு? அதாங்க, அவ்வளவுதான். கூட்டணிக்குள்ளார குழப்பமே இல்லாம ரொம்ப ஈஸியா போனாங்கன்னா அந்த கூட்டணியில ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். அது இருந்தாலும் தான், இல்லைன்னாலும் அர்த்தம். கூட்டணியில சண்டை வருதுன்னா தானே பதவி நமக்கு சக்தி வாய்ந்த பதவின்னா தானே சண்டை வரும். இல்லாட்டி போனா எப்படி சண்டை வரும்?
ம்.
அவங்க மம்தா பானர்ஜி எனக்கு முக்கியத்துவம் கொடுங்கிறதுக்காக அவங்க மிரட்டுறாங்க.